சித்திரப்பட்டி ஸ்ரீ பெருமாளப்பன் கோவிலில் 25ம் நாள் மண்டல பூஜை நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி பாலக்கோடு அடுத்த சித்திரப்பட்டியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பெருமாள் திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவில் புனரமைக்கப்பட்ட கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் 6ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. 25ம் நாளான இன்று சித்திரப்பட்டி மந்திரி கவுண்டர் ஜடையன் சீனிவாசன், ஜடையன் கோவிந்தராஜ் குடும்பத்தினரின் மண்டல பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனை செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை ஒட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.